இஸ்லாத்தை போன்று வேறு எந்த ஒரு மதமும் குடும்ப வாழ்வியல் சம்பந்தமாக மிக விரிவாக விளக்கப்படுத்தவில்லை. அந்த அளவிற்கு குர்ஆனிலும் ஹதீஸிலும் குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய வேண்டும், கணவன் மனைவி எப்படி வாழ வேண்டும் என்று ஏராளமாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு குடும்பம் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்றால் கணவன் மனைவி சண்டை சச்சரவு இல்லாமல், பிரச்சனைகள் இல்லாமல் நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் முதலாவது தேவை அறிவு, நாலேஜ். எதை பற்றிய நாலேஜ்? இஸ்லாம் குடும்ப வாழ்வியல் சம்பந்தமாக சொல்லக்கூடிய நாலேஜ், அறிவு தேவை. அப்பொழுதுதான் குடும்ப வாழ்க்கை சீராக செல்லும், சீராக அமையும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, நாம் அகீதாவை, இஸ்லாத்தினுடைய அடிப்படை கொள்கை, கோட்பாடு, சட்ட திட்டங்களை கற்றுக்கொள்வதை போன்று குடும்ப வாழ்வியல் சம்பந்தமாக இஸ்லாம் சொல்லக்கூடிய அட்வைஸ்களை நாம் கற்றுக்கொள்வோம், தெரிந்து கொள்வோம். அப்பொழுதுதான் எங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும், முஸ்லிம் உம்மத்துடைய மானம் பாதுகாக்கப்படும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, கணவன் மனைவிக்கு மத்தியில் இருக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதை விட ஏற்றுக்கொள்ளல் தான் சந்தோஷமான குடும்ப வாழ்க்கைக்கு வழிவகுக்கும். எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண முடியாது. கணவன் மனைவிக்கு மத்தியில் சிறு சிறு சண்டைகள் வருவது, பிரச்சனைகள் வருவது இயல்பு என்பதை நாம் ஏற்றுக்கொண்டால் எத்தனையோ டிவோர்ஸ்கள் இல்லாமலாகிவிடும், எத்தனையோ விவாகரத்துகள் இல்லாமலாகிவிடும். உதாரணமாக ஒரு குழந்தை, 6 மாத ஒரு குழந்தை போனை தட்டி உடைக்கிறது, கிளாஸை கீழே போட்டு உடைக்கிறது. நாம் யாரும் கோபப்பட மாட்டோம், அந்த பிள்ளைக்கு அடிக்க மாட்டோம்.
புல்லென்றால் அப்படிதான். இதை நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். டென்டல் ஹாஸ்பிட்டலில் டாக்டர்ஸ்மார்கள் வரக்கூடிய பேஷண்ட்களுக்கு வைத்தியம் பார்க்க வேண்டும். பல்லை கிளீன் பண்ணுவார்கள், பல்லை கலட்ட வேண்டி வரும், வாயை செக் பண்ண வேண்டி வரும். சிலர் மாத கணக்கு பிரஷ் பண்ணி இருக்க மாட்டார்கள். எந்த டாக்டரும் ஏச மாட்டார்கள். அவர்கள் பழகிவிட்டார்கள். என்னுடைய தொழில் இப்படிதான். இது போன்ற 100 பேர் ஒரு நாளைக்கு வருவார்கள், நான் சகித்து தான் வாழ வேண்டும். பிளைட்டில் முதல் முதலாக பயணம் செய்யக்கூடியவன் சிறிய ஒரு சத்தம் கேட்டாலே பயப்படுவான், லேசாக அசைந்தாலே பயப்படுவான், கலிமாவை சொல்லிக் கொள்வான், என்னுடைய வாழ்க்கை முடிந்தது, அவ்வளவுதான். சுப்ஹானல்லதி சஹ்ஹர லனாவை 10 முறைகள் ஓதுவான். இரண்டாவது முறைகள் மூன்றாவது முறைகள் பயணம் செய்யும் போது அவன் விளங்கிக் கொள்வான், பிளைட் என்றால் அப்படிதான், பிளைட் பயணம் என்றால் அப்படிதான் இருக்கும். கணவன் மனைவிக்கு மத்தியில் இருக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகள், இது இயல்பு. என்னடா பிரச்சனை என்று தலைக்கு மேல் தூக்கி வைத்தால் டிவோர்ஸில் போய் முடியும். பின்னால் நான் சொல்லக்கூடிய சில நிகழ்வுகளை ஆழமாக நீங்கள் மனதில் பதிய வைத்தால் விளங்கிக் கொள்வீர்கள். எங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகள் இதெல்லாம் கணக்கெடுக்க வேண்டிய தேவையே இல்லை. இலங்கை நாடு என்பது சிறிய ஒரு நாடு, 20 மில்லியன் மக்கள் வாழக்கூடிய சிறிய ஒரு நாடு. ஆனால் ஒரு நாளைக்கு 300க்கும் மேற்பட்ட டிவோர்ஸ்கள். சுப்ஹானல்லாஹ், 20 மில்லியன் வாழக்கூடிய ஒரு நாட்டில் 300க்கும் மேற்பட்ட டிவோர்ஸ், விவாகரத்து. ஏன்? என்ன காரணம்? இஸ்லாமிய சமுதாயத்தை எடுத்துக்கொண்டால் முஸ்லிம்களுக்கு மத்தியிலும் அதிகமான டிவோர்ஸ்கள், விவாகரத்துகள். ஒவ்வொரு மஹல்லாவை எடுத்துக்கொண்டாலும் இதுதான் கம்ப்ளைண்ட். ஏன் இவ்வளவு விவாகரத்துகள் நடக்கிறது? ஏன் புரிந்துணர்வு இல்லாத ஒரு வாழ்க்கை? கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒரு விஷயத்தை ஆழமாக மனதில் பதிய வையுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள், இஸ்தௌசு பின் நிசா, பெண்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். ஃபைனல் மர்அத குலிகத் மின் திலஇன் அஅவஜ், பெண் என்பவள் வளைந்த விலா எலும்பிலிருந்து படைக்கப்பட்டிருக்கிறாள்.
வளைந்த விலா எலும்பிலிருந்து படைக்கப்பட்டிருக்கிறான். ஒரு எலும்பில் ஆக வளைந்த பகுதி, உயர்ந்த பகுதி என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு, ஃபஇன் ذهبت துகீமுஹு கஸர்தஹு, அந்த விலா எலும்பை நேராக்க முயற்சித்தால் நீ உடைத்து விடுவாய். வஇன் தரக்தஹு லம் யஸல் அஅவஜ், அதை நேராக்காமல் விட்டுவிட்டால் அது வளைந்தே இருக்கும். வளைந்த விலா எலும்பிலிருந்து பெண் படைக்கப்பட்டவள். அதை நேராக்க முயற்சி செய்தால் உடைத்து விடுவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வகஸ்ருஹா தலாகுஹா, அதை உடைப்பது என்பது அந்த பெண்ணை தலாக் சொல்வதாகும். நாங்கள் எல்லாமே நேராக்கத்தான் பார்க்கிறது. ஒரு குறை இருந்தால் அதை நேராக்க பார்ப்போம். பெண்களுக்கு அல்லாஹ் சில குணங்களை இயல்பு ரீதியாகவே வைத்திருக்கிறார். அந்த பெண் எவ்வளவு படித்தவளாக இருந்தாலும் சரி, ஒரு டாக்டராக, லாயராக, இன்ஜினியராக, ஆலிமாவாக எவ்வளவு படித்திருந்தாலும் சரி, அவள் ஒரு பெண். பெண்ணுக்குரிய தன்மைகள் அவளிடத்தில் இருக்கும்.